அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் லக்ஷ்மி. மென் மென்திறன் பயிற்சியாளராக இருக்கேன் நான். ஸோ ஆல்ரெடி நம்ம நிறைய விஷயங்கள் பேசிகிட்டு இருக்க மாதிரி இன்னைக்கு பக்தி உலகத்தில் சாதாரணமாக செய்ய வேண்டிய விஷயம், பல காலமாக நம்ம பழக்கத்தில் இருக்கிற ஒரு விஷயம், ஆனால் நம்ம இன்னைக்கு மறந்துட்டு வரோம். அதை பற்றி பேசலாம். என்னன்னு யோசிக்கிறீங்களா? நாம் பொட்டு வைக்கிறது. பொட்டு வைக்கிறது என்ன மேடம் பொட்டு வைக்கிறதெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? பொட்டு வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பெண்களை பொறுத்த வரைக்கும் இல்லை, ஆண்களுக்கும். ஆண்களும் அந்த காலத்தில் பார்த்துருக்கீங்க இல்லையா, குங்கும பொட்டு வைப்பாங்க, இல்லை சந்தனம் வைப்பாங்க, இல்லை விபூதி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அவங்கவுங்களுக்கு விருப்பமானதை வைப்பாங்க. பெண்கள் முக்கியமாக வந்து நம்ம என்ன சொல்லியிருக்கோம், சுமங்கலிங்க தான் வைக்கணும் பொட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கம் இருந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு நான் பார்க்கறது என்னன்னா, நம்ம கல்லூரி படிக்கும் மாணவிகளும் சரி, சின்ன வயசுலேருந்தே வேலைக்கு போகிறவங்களுக்கு கூட நிறைய பேர் பார்க்குறேன், அந்த பொட்டு வைப்பது என்பது ஒரு வழக்கமாகவே இல்லை. நிறைய பேர் வந்து அதை விட்டுட்டு வராங்க, மறந்துக்கிட்டு வராங்க. பொட்டு ஒரு பெண்ணுக்கு ஏன் முக்கியம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த பாயிண்ட் சரிங்களா, இந்த பாயிண்ட் இது என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? இது வந்து முக்கியமான பாயிண்ட்டு. ஏன் அந்த காலத்துல இருந்து அதுவும் நம்ம வந்து குங்குமம் வைப்போம் அப்பெல்லாம், அந்த தொட்டு தொடுறோம் பார்த்தீங்களா இந்த இடத்த, இந்த இடத்த தொடும்போது என்ன எஃபெக்ட்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இதை வந்து புரிஞ்சுக்கிட்டா பெண்கள் வந்து பொட்டு வைக்கிறது ஏன் அப்படின்னு இப்போ நான் சொல்றேன். இது என்ன பாயிண்ட்டு? இது வந்து பிட்யூட்டரி கிளாண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷ்ல சொல்லுவாங்க. இந்த பாயிண்ட் வந்து நம்ம அறிவுக்கண், நம்ம சொல்றோம் இல்லையா, நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. அந்த மூன்றாவது கண் அறிவு என்ற அந்த நம்மளோட இதுல தான் நம்மளோட செல்ஃப் அவேர்னஸ் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா. நிறைய விஷயம் நம்ம பேசுறோம், உன்னை பத்தி நீ தெரிஞ்சுக்கணும், செல்ஃப் டாக்கு, செல்ஃப் அவேர்னஸ்ஸு, யூனிக்னஸ்ஸு அப்படின்லாம் நிறையா பேசுகிறோம். ஸோ இந்த இடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் பெண்களை பொறுத்த வரைக்கும். ஒருத்தரை வந்து ம தன்னிலை மறக்க செய்யறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹிப்னடைஸ் பண்ணுறது ஹிப்னடைஸ் பண்ணுறது மெஸ்மரிசம் பண்ணுறது அப்படின்றது சொல்லுவாங்க. ஸோ இந்த பாயிண்ட்டை வச்சு தான் பண்ணுவாங்க. இந்த பாயிண்ட்டை அவங்க கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் கண்ட்ரோலில் இல்லை, செல்ஃப் கண்ட்ரோல் இல்லைன்னு அர்த்தம். ஸோ இதுக்கு தான் அந்த பாயிண்ட்டை மறைக்கணும். டக்குன்னு அவங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அந்த இடத்த நீங்கள் அந்த பாயிண்ட்டை நீங்கள் மறைச்சிட்டிங்கன்னா அதுக்கு தான் பொட்டு வைக்கணும். ஸோ சயின்டிஃபிக்காக இதில் ஒரு ரீசன் இருக்குன்றத உங்கள் எல்லாருக்கும் தெரியணும். நீங்கள் வந்து அதை மறந்துடக்கூடாது. இன்னைக்கு வந்து ஏன் நமக்குள்ள நிறைய பெண்கள் வந்து அவங்களுக்கு வந்து அந்த அறியாமை என்பது எப்படி வருது? நிறைய படிச்சிருக்காங்க, பிஹெச்டிலாம் படிச்சிருக்காங்க, ஆனால் சொசைட்டியில் எப்படி நடந்துக்கணும், மற்றவங்க கிட்ட எப்படி பேசணும், நிஜமாவே நல்லவங்க தானா அவங்க பேசுகிறவங்க, நம்ம கிட்ட நல்ல விஷயத்துக்காக பேசுகிறாங்களா கெட்ட விஷயத்துக்காக பேசுகிறாங்களா அப்படின்றது நமக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம அந்த பொட்டை தொட்டு தொட்டு அந்த இடம் வைக்கும்போது அந்த பாயிண்ட்டு ஆக்டிவேட் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பொட் அந்த இடத்த அந்த பொட்டு அதுதான் அந்த இடத்த அந்த பொட்டு போன்ற அந்த இடத்த நம்ம பொட்டால் மறைக்கிறோம். ஸோ யாரும் அதை கண்ட்ரோல் பண்ண முடியாது. இவ்வளோ முக்கியமான விஷயம் இருக்கிற அந்த பாயிண்ட்டை நம்ம வந்து எவ்வளோ அழகாக நமக்கு பொட்டு வைக்கணுன்ற சிம்பிள் விஷயத்துல சொல்லி தந்திருக்காங்க. இதை எல்லாருமே மறக்காம இனிமேல் ஃபாலோ பண்ணணும். அது சின்னதாக இருந்தால் கூட போதும். உங்களுக்கு பெருசாக வைக்கணும் இல்லை பட்டையா அதெல்லாம் எனக்கு ரொம்ப அச அது வந்து காலேஜுக்கெலாம் வச்சுட்டு போனால் கிண்டல் பண்ணுவாங்க, கமெண்ட் பண்ணுவாங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எல்லாரும் வைக்க ஆரம்பித்தா அது ஃபேஷன் ஆகிடும், புரியுதுங்களா? ஸோ அதனால் எல்லாரும் பண்ணுங்க. சின்னதாக அந்த பாயிண்ட்ல கரெக்டாக வைக்கணும். எல்லாரும் ஒரு சில இங்கே வச்சுப்பாங்க, இந்த புருவ மத்தியில் வைக்கிறது, புருவ மத்தி கீழே வைக்கிறது அது கிடையாது. கரெக்டாக இந்த இடத்துல வைக்கணும். அதுதான் வந்து முக்கியமான பாயிண்ட்டு. நம்மளை கண்ட்ரோல் பண்ணுற விஷயத்த நாம் நம்மளை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறோம் தெரிஞ்சுக்கணும், புரியுதா? ஸோ அதனால் அனைவருமே பொட்டு வைப்பது, அது ஆண்களுக்கும் இதே தான், ஆண்களுக்கும் அதே பாயிண்ட்டு தான், வேற எங்கேயும் பாயிண்ட் இல்லை. ஒருத்தரை கண்ட்ரோல் பண்ணோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்கள வந்து எந்த பாயிண்ட்ல கண்ட்ரோல் பண்ணுவாங்கன்னா அந்த பாயிண்ட்ல தான், புரியுதுங்களா? ஸோ அதனால் எல்லாருமே வந்து ஏதோ ஒன்று தான் அங்கே வைக்கணும் அப்படின்றத நான் வந்து தீவிரமாக அதை வந்து இன்னும் ஒரு என்ன சொல்றது முனைப்பாக எடுத்து இந்த விஷயத்த நான் சொல்றதுக்கு காரணம் இதுதான். இன்னைக்கு நிறைய பிரச்சனைகளுக்கு பெண்களுக்கு காரணமே இதுதான் நான் சொல்லுவேன். இதை வைக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த இடத்த நீங்கள் தொட தொட உங்களுக்கே அந்த டிஃப்ரென்ஸ் தெரியுன்றது என்னோட கருத்து. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. அடுத்த நிகழ்ச்சியில பார்ப்போம். இன்னும் நிறைய விஷயங்கள், நம்ம சின்ன சின்ன விஷயங்கள், தவறுகள், அந்த சின்ன சின்ன விஷயத்த மிஸ் பண்றதால எவ்வளோ நம்ம பெரிய பிரச்சனையில மாற்றோன்றதை நாம தெரிஞ்சுக்கலாம். நன்றி.